தெரியாது தெரியாது.
மிளகுலேயும் சிறிய வரம்னா என்னடா வரம் இருக்கு?
ஏ என்னடா அப்படி வரம் இருக்கு?
நீ எந்த வரத்தை கேட்டாலும்
ஆமா,
அம்மா.
அங்க இங்கேன்னு காட்டை கட்டி மலையை கட்டி என்கிட்ட பேசக்கூடாது, எதுவா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா கேளு, நான் உனக்கு தாரேன் அப்படின்னு ஆண்டவன் சொன்னார்.
சுத்தக்கூடாது, சொல்லக்கூடாது. தாரேன் தாரேன் சொன்னார்.
அப்ப அரக்கன் சொன்னா,
என்ன சொன்னா?
ஆ.
ஆண்டவா, உங்ககிட்ட நான் வரத்தினுடைய உண்மையை சொல்லணுமானா நீங்க பார்வதியின் மீது எனக்கு சத்தியம் செய்து தாரவார்த்து கொடுக்கணும்.
ஆண்டவா, ஆனால் அடா கூறுகட்ட பேர,
ஏன் அரக்கா,
ஆ.
இந்த பகவான் மேல நம்பிக்கை இல்லையா?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் சத்தியமெல்லாம் உங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, பொய்யெல்லாம் உமக்கு வெறும் புளியோதரை மாதிரி.
சகரங்கள் மாதிரியா? ஆமா, பகவானுக்கு தானே.
ஆமா, பகவானுக்கு மட்டுமில்ல, பகவானுடைய அம்சத்தில் இருக்கும் பூலோகத்து ஆம்பளைய அத்தனை பேருக்கும் அதான்.
பகவானுக்கு தான். சரி. ஓ, ஆம்பளையாள் பூரா இப்ப அப்படித்தான் இருக்காங்க.
ஆமா, நீங்க சத்தியம்னா தான் சக்கரை பொங்கலா இருக்குமே உங்களுக்கு.
எனக்கெல்லாம் ஒரு டீ வாங்கி கொடுத்தா போதும், நான் 9 சத்தியம் பண்ணுவேன்.
ஆமா. ஆமா.
ஆ
ஆ.
நீங்க எப்படி என்ன?
எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தா போதும், 20 சத்தியம் பண்ணுவேன் என் பொண்டாட்டி மேலே.
ஆ கரெக்டு. என்ன வேணும் தாண்டிட்டேல.
அதனால இறைவா பரம்பொருளே,
ஆமா.
பரம்பொருளே
உங்கள் பார்வதியின் மீது ஆணையிட்டு கொடுத்து
கொடுத்து
ஆமா.
சத்தியம் செய்து தார வார்த்து கொடுத்தா நான் என்ன வரம்னு இப்பமே உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன்.
கொடுத்தா நான் உடனே சொல்லுவேன்.
அப்படியா?
அம்மா
ஆ.
அப்ப சிவன் பார்த்தார், சத்தியம் பண்ணி கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணி பார்த்தார்.
பார்த்தார். பார்த்தார்.
அப்போ நினைச்சு பார்த்தாரு, சரி நம்ம படைச்ச பிள்ளை தானே, அவன் அப்படி என்ன பெரிய ஒரு வரத்தை கேட்க போறான்
என்ன, இவன் நம்ம பிள்ளை தானே, என்னத்த பெருசா கேட்ட போறான்?
அப்படின்னு வரும் விதி அறியாத ஆண்டவன்
ஆமா.
என்னத்த கேட்ட போறான்?
ஆ.
சொத்தை கேட்பான், சுகத்தை கேட்பான், பொண்ணை கேட்பான், பொருளை கேட்பான், 4 ஏக்கர் இடத்த கேட்பான், நஞ்ச புஞ்சிய கேட்பான், ஒண்ணுக்கு 2 பொண்டாட்டி வேணா கேட்பானா?
ஆமா. கேட்பான். கேட்பான். ஆமா. கேட்பான். கேட்பான். கொடுப்போம்.
அழகா குடிச்சிட்டு போவோம்.
ஆமா.
அப்படின்னு ஆண்டவன் அரக்கனை பரமாகவே நினைத்து கொண்டு பார்வதியின் மீது எப்படி ஆணையிட்டு கொடுத்தார்?
நினைத்து கொண்டு எப்படி எப்படி?
என் மகனே வல்லரக்கா, என் மகனே.